Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி valaipoo kola urundai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் க்ளீன் பண்ண வாழைப்பூவை வேக வச்சு எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போது அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு மூணு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதோட நம்ம வேக வச்ச வாழைப்பூவை தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ உருட்டி எடுத்தாச்சு. எண்ணெய் சூடானதும் இதை பொரிச்சிடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது நல்லா வேகட்டும். அடிக்கடி திருப்பி போட்டுகிட்டே இருங்க. இது நல்லா வெந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு. அவ்வளோதான், valaipoo kola urundai சூப்பராக ரெடியாகியாச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.